அனைவருக்கும் வணக்கம். ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா என்பதை பார்க்கலாம். முதலில் ராவணன் யார் என்பதை பார்க்கலாம். வைகுண்ட வாசலிலே பிரம்மகுமரர்கள் ஜெயன் விஜயன் இருவர் நிற்பார்கள். ஒரு முறை பிரகு முனிவர் பெருமாளை தரிசிக்க செல்லும் போது அவர்கள் தடுத்தார்கள்.
இந்த தண்ணி குடி,
முனிவர் என்றாலே கோபம் வரும் அல்லவா?
இந்த தண்ணி குடி,
இந்த முனிவருக்கும் கோபம் வந்து நீங்கள் இருவரும் பூமியில் பிறப்பீர்கள் என்று சாபம் கொடுத்தார்.
அத்தை தண்ணி குடிப்ப இல்ல கழுவணும்.
உடனே இருவரும் பதறிப்போய் பெருமா பெருமாளிடம் முறையிட, முனிவர் கொடுத்த சாபத்தை மாற்ற இயலாது, ஆனால் சாப விமோசனம் உங்களுக்கு உண்டு என்று கூறி நூறு முறை நூறு பிறவிகள் என்னை தரிசிக்க விரும்புகிறீர்களா அல்லது மூன்று பிறவிகள் என்னுடன் போர் புரிபவர்களாக இருக்கிறீர்களா என்று பெருமாள் கேட்க, நூறு பிறவிகள் என்பது கஷ்டம், மூன்று பிறவிகள் என்றால் எங்களுக்கு சரி என்று இருவரும் கூறுகிறார்கள். அதே போல் கிரேதா யுகத்தில் ரண்யாட்சகன் ரண்யகசிபு, திரேதா யுகத்தில் ராவணன் கும்பகர்ணன், துவாபார யுகத்தில் சிசுபாலன் தன் தந்த விக்ரமன் என்று மூன்று பிறவிகள் எடுக்கிறார்கள். அதில் ஒரு பிறவிதான் ராவணனும் கும்பகர்ணனும். ராவணன் சிவ பூஜைகளும் கடும் தவமும் செய்து சிவம் பெருமானின் அருளை பெற்றவர். அதிக அருளும் சக்தியும் கிடைத்தால் ஆணவம் தலைக்கு ஏறும் அல்லவா? ராவணனும் அவ்வாறேதான். மாரீசனிடமும் அவனது ஆணவம் வென்றது. ஜடாயு பறவையிடம் அவனது ஆணவம் வென்றது. தம்பி விபீடனும் கூட அவனது ஆணவம் வென்றது. எப்படி? சீதையை கடத்தி வரும்போது அண்ணா நீங்கள் செய்வது தவறு என்று கூறியும் அவர் கேட்கவில்லை. அவர் ஆணவத்துடன் தான் இருந்தார். அவரது ஆணவம் வென்றது. கும்பகர்ணனும் ஆறு மாத காலம் உறக்கத்திற்கு பின் எழுந்தவர் அண்ணனிடம், அண்ணா இது முறையல்ல, சீதையை ஸ்ரீராமனிடமே விட்டுவிடுங்கள் என்று கூறுகையிலும் கூட அவரது ஆணவம்தான் வென்றது. தன் மனைவி மண்டோதரியிடம் கூட அவரது ஆணவம்தான் வென்றது. இறுதியில் இந்த ஆணவத்தால் எங்கு வந்து நிற்கிறார் ராவணன் தெரியுமா? ஸ்ரீராமன் முன்னால். ஆம், ஸ்ரீராமன் ராணும் ராவணனும் போர்க்களத்திற்கு நேருக்கு நேராக சந்திக்கிறார்கள். அப்போதும் இருவரும் நேருக்கு நேர் போரிடுகிறார்கள். இறுதியில் இறுதியில் நிராயுதபாணியாய் நிற்கிறார் ராவணன். அப்போதும் கூட கருணைக்கடல் ஸ்ரீராமபிரான் இன்று போய் நாளை வா என்று கூறுகிறார். ஆனாலும் ராவணன் வந்திருப்பது நாராயணன் தான் என்பதை உணர்ந்து அவர் கையால் தன் உயிர் நீங்க வேண்டும், அப்போதுதான் தனக்கு மோட்சம் என்பதை உணர்ந்து மறுநாளும் வருகிறார் ராவணன். பல இடங்களில் அதர்மம் வெற்றி பெற்ற போதும் தர்மத்தின் முன்னால் தோல்வியை தழுவியது. ராவணனின் வீழ்ச்சி தர்மத்தின் வெற்றியாக மாறியது. நன்றி.